வேத புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம், அப்போஸ்தலர் இருபத்தி ஓராம் அதிகாரம் எடுங்க. பைபிளை கொஞ்சம் புரட்டுங்க, பாருங்க பைபிள் என்ன இருக்குன்னு. அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனம் பாருங்க. அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்று ஒன்பது பத்து பதினோரு வசனங்கள். அதாவது பிலிப்பு என்கிறனுடைய வீட்டுக்கு செசரியா பட்டணத்தில் பிலிப்புடைய வீடு, பிலிப்பு என்கிற சுவிசேஷகன். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் சமாரியாவில் போய் சுவிசேஷம் அறிவித்த சுவிசேஷகன். அவனுடைய வீடு செசரியா பட்டணத்தில் இருந்தது. அவனுக்கு வந்து நாலு குமாரத்திகள் இருந்தாங்களாம். அந்த ஒன்பதாவது வசனம் பாருங்க. தீர்க்க தரிசனம் சொல்லுகிற கன்னியாஸ்திரிகளாகிய நாலு குமாரத்திகள் அவனுக்கு இருந்தார்கள். பிலிப்புக்கு எத்தனை குமாரத்திகள் இருந்தாங்க? நாலு குமாரத்திகள். அவங்க கன்னியாஸ்திரிகளாக, அதாவது திருமணமாகாமலே இருந்திருக்கிறாங்க. அந்த நாலு பேருமே தீர்க்க தரிசனம் சொல்றவங்களா இருந்தாங்க. ஒரே வீட்டுக்குள்ள நாலு பேர் தீர்க்க தரிசனம். உங்க வீட்டில் ஒரு ஆளாவது இருக்குதா? ஆ, சண்டை போடுறதுக்கு தான் ஆள் இருக்கு. தீர்க்க தரிசனம் சொல்ற ஆள் இருக்கிற அவங்க வீட்டுக்குள்ள பைபிள் இருக்குதே. ஒரே வீட்டுக்குள்ள நாலு பெண்கள் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. வாலிப பெண் பிள்ளைகள் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. அடுத்த வசனம் பாருங்க. நாங்கள் அநேக நாள் அங்கே தங்கி இருக்கையில் அகபு என்னும் பெயர் கொண்ட ஒரு தீர்க்கதரிசி யூதேயாவிலிருந்து வந்தான். பதினோராம் அதிகாரத்தில் வாசித்தோல்ல அதே தீர்க்கதரிசி இங்கே வர்றார். எருசலேமிலிருந்து இவங்க பிலிப்பு வீட்டுக்கு வருகிறார். தீர்க்கதரிசி வந்தபோது அவன் எங்களிடத்தில் வந்து, அங்கே பவுல் இருக்கிறார். பவுல் அவங்க டீம் எல்லாம் ஊழியத்தில் முடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அவன் எங்களிடத்தில் வந்து பவுலுடைய கச்சையை எடுத்து தன் கைகளையும் கால்களையும் கட்டி கொண்டு, இந்த கச்சையை உடையவன் எருசலேமில் உள்ள யூதர் இவ்விதமாய் கட்டி புறஜாதியார் கையில் ஒப்பு கொடுப்பார்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. யார் சொல்லுவது? பரிசுத்த ஆவியானவர். தீர்க்க தரிசன வார்த்தை என்பது தேவன் தன்னுடைய வார்த்தையை ஒரு மனிதன் மூலமாய் மக்களுக்கு சொல்லுவதுதான் தீர்க்க தரிசனம். அதற்கு ஒரு மனிதனை பயன்படுத்துகிறார். அவன் மூலமாய் அந்த வார்த்தை வெளிப்படுகிறது. அகபு என்கிற தீர்க்கதரிசி. ஆனா அங்க நான்கு பேர் தீர்க்க தரிசனம் சொன்னாங்களே குமாரத்திகள், அவங்க தீர்க்கதரிசிகள் அல்ல, தீர்க்க தரிசன வரம் பெற்றவர்கள். வரத்திற்கும் தீர்க்க தரிசன அழைப்பிற்கு வித்தியாசத்தை விளங்கிக் கொள்ளணும். ஒருத்தர் அந்நிய பாஷை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னா அவங்க தீர்க்கதரிசிகள் அல்ல, தீர்க்க தரிசன வரம் பெற்றவர்கள். ஆனால் தீர்க்கதரிசி என்றால் அது ஒரு அழைப்பு, ஊழிய அழைப்பு. பழைய ஏற்பாட்டிலும் அந்த ஊழியம் உண்டு, புதிய ஏற்பாட்டிலும் அந்த ஊழியம் உண்டு. அகபு தீர்க்கதரிசி. அதே மாதிரி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரத்தில் வாசித்தால் அந்தியோகியா பட்டணத்தில் பல தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க. அந்த வசனத்தை கவனிங்க.
அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நீகார் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரனாகிய லூகியும் காற்பங்கிற்கு தேசாதிபதியாகிய ஏரோதனுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். ஒரே சபையில் எத்தனை தீர்க்கதரிசி பார்த்தீங்களா? பவுல், பர்னபா, இந்த இவங்க எல்லாம் தீர்க்கதரிசிகள். சிமியோன், பல தீர்க்கதரிசிகள் இருக்காங்க ஒரே சர்ச்சில். அவங்க போதகராக இருக்காங்க, தீர்க்கதரிசிகளாக இருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு சபைக்கு ரொம்ப அவசியம் தீர்க்கதரிசிகள். ஒரு ஊழியத்துக்கு அவசியம் தீர்க்கதரிசிகள். அவங்க மூலமாக தான் சபையை ஆண்டவர் கைட் பண்ணுகிறார். ஒரு ஊழியத்தை ஆண்டவர் கைட் பண்ணுகிறார். ஒரு தீர்க்கதரிசி ஒரு சபைக்கு, இந்த ஊழியத்துக்கு, ஒரு தேசத்துக்கு மிக அவசியம். இதெல்லாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலேயே நம்ம பார்க்கிறோம். பவுலும் தீர்க்க தரிசன வரம், அந்த தீர்க்க தரிசன அழைப்பை பெற்றவர். அதனால தீர்க்கதரிசியாக அவர் இருந்தார் என்று வேதம் குறிப்பிடுகிறது. ஆனால் இந்த காலத்திலையும் தீர்க்கதரிசிகள் அவசியம். ஆனால் நமக்கு என்ன பிரச்சனை? இந்த கள்ள தீர்க்க தரிசனம் சொல்ற சிலர் எழும்பினதுனால தீர்க்க தரிசனத்தின் மேலேயே நம்பிக்கை அற்று போய்விட்டது. அதனால தீர்க்க தரிசனாலே நம்ப முடியவில்லை என்ற சூழ்நிலையை இன்றைக்கு சாத்தான் உருவாக்கி விட்டான். அதனால்தான் நல்ல தீர்க்க தரிசனம் இருக்கிறது, உண்மையான தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. கள்ள தீர்க்க தரிசனம் சொல்றதை பார்த்துட்டு தீர்க்க தரிசனத்தை நம்ப மாட்டேன்னு சொல்லக்கூடாது. வசனம் சொல்லுகிறது, தீர்க்க தரிசனத்தை நீங்கள் அற்பமாக எண்ணாதிருங்கள்.